இந்த புகழ்பெற்ற நடிகர்கள் தங்கள் திரைப்புகழை வைத்துக்கொண்டு தரையிலே புகழ் பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து அரசியலிலும் நம்ம MGR மாதிரி உள்ளார போயிடலாம். ஆனால் அவர்களுடைய காலம் வேறு. சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி போறப்ப திடீரென்று நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்துக்கு உள்ள வராரு. ஒரு நடிகை வந்தால் பார்க்கறதுக்கு கூட்டம் கூடும், எப்படி இருக்கிறாங்க நேரில் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடும். இதை வைத்துக்கொண்டு எல்லாரும் சொல்றதை தான் நான் சொல்றேன், இவைகள் ஓட்டுகளாக மாறுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. நடிகர் விஜய் அவர்கள் 2026 ஒரு கூட்டணி போடுறாரோ தனியாக நிற்கிறாரோ அது தெரியாது. ஒரு தேர்தலை சந்தித்தால்தான். அந்த Karur சம்பவம் நடக்கலைன்னா அவர் இன்னும் 10 ஊருக்கு போயிருப்பார். பொதுவாக எல்லாராலையும் விவாதிக்கப்படுகிற ஒரு கேள்விதான், எல்லாராலையும் வந்து சர்ச்சையாக பேசப்படுகிற இன்னமும் பேசப்படுகிற ஒரு கேள்விதான். இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக சூழ்நிலையும் ஆந்திரா சூழ்நிலையும் ஓரளவுக்கு ஒரு பொருத்தமாக தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ் திரைப்படங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுதேசிய படங்கள் நிறையா வந்தது. இந்த பிரிட்டிஷுக்கு ஆட்சியினுடைய அடக்குமுறைக்கு எதிராக சுதேசி படங்கள் வந்தது. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கம் மிகப்பெரிய எழுச்சி வந்தது. அது திராவிட இயக்கம் வந்து இன ரீதியாக பெரிய எழுச்சி வந்தது. ஆனால் இன்னைக்கு திராவிட இயக்கம் வந்து அதையும் நான் சொல்லணும், என்னன்னா திராவிட இயக்கம் வந்து இன்னைக்கு சாதி சார்ந்து தான் இருக்கு. அவங்களும் வந்து சாதி கட்சிகளோட தான் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து அது ஒரு பகுதியாக வைத்திருக்கிறார்களே தவிர அதை முழுமையாக அவர்கள் வைத்துக் கொள்ளவில்லை. அவங்களுக்கு வந்து இன கோட்பாடு தான். அப்போ அந்த திராவிட இயக்கத்துல வந்து யார் வராங்க பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அந்த நாடகங்கள் போட்ட, அப்போ வந்து என்ன டெக்னாலஜினா நாடகங்கள் தான். அந்த நாடகங்கள் எல்லாமே வந்து திரைப்படமாக கன்வெர்ட் ஆகுது. அப்போ அண்ணாவுடைய வேலைக்காரி நாடகம் நிறையா சொல்லலாம், நடிகர் எம்.ஆர். ராதா அவருடைய ரத்த கண்ணீர்லேருந்து சொல்லலாம். இப்போ கலைஞர் ஐயா அவருடைய வசனங்கள் வந்து பயங்கரமாக பராசக்தியாக இருக்கட்டும், மனோகராவாக இருக்கட்டும், பயங்கரமான ஒரு மிகப்பெரிய புரட்சியை அது கொண்டு வந்தது. அதுக்கு பிற்பாடு புரட்சி தலைவர் MGR அவர்கள் உள்ள வராங்க, அந்த வரலாறுலாம் தெரியும். அதுக்கு பிற்பாடு திரைத்துறையிலிருந்து அம்மா அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள் வருகிறார்கள். அதோட அந்த திரைத்துறை வந்து நிற்கிது. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் அதை வருவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். அதுக்கு முன்பாகவே நிறைய நடிகர்கள் எடுத்தாங்க, எடுக்காம கிடையாது. இப்ப புரட்சி தலைவர் அவர்களால் என் கலை உலக வாரிசு என்று சொல்லப்பட்ட மதிப்புமிகு உயர் திரு பாக்கியராஜ் சார் அவர்கள் ஒரு கட்சி துவங்கினாங்க, நடத்த முடியல. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா கட்சி துவங்கினாரு, நடத்த முடியல. சகலகலா வல்லவன் மிகப்பெரிய வித்தகர் டி ராஜேந்தர் ஐயா கட்சி துவங்கினாரு, நடத்த முடியல. நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள், மன்சூர் அலிகான் வச்சிருக்கிறாரு, கௌதமன் சார் வச்சிருக்கிறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் வச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து கட்சி வைத்திருக்கிறார்கள்.
இது வந்து அவங்களுடைய உரிமை. இதை வந்து நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஒருவர் அரசியலுக்கு வருவதும் அரசியலுக்கு வராமல் இருப்பதும் அவருடைய உரிமை. இதை போய் நீ ஏன் வந்த, நீ ஏன் வரலன்னு கேட்கவே முடியாது. இப்போ உதாரணமாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரணும் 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 வரணும், அது ஓடிச்சு, ஒரு 5-6 வருஷம் ஓடிச்சு. அது ஒரு பெரிய வைரலாக போச்சு. அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. கடைசியில் அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பா நான் வரலப்பா அப்படின்னு தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுத்தார். ஆனால் வந்து உலகநாயகன் கமல் அவர்கள் ஒரு கட்சியை துவங்கினார். அவருடைய நிலைப்பாடு என்னன்னு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் ஒரு மக்களவை உறுப்பினராக இருக்கிறார். அது வரைக்கும் தான் போக முடிச்சு. அந்த சிஎம் முதலமைச்சர் நாற்காலியை தொட முடியவில்லை. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய என்ன சொல்ல போனா, நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு கைப்பந்தை வந்து எப்படி அந்த கோலுக்குள்ளார போடுற மாதிரி எத்தனையோ இந்த புகழ்பெற்ற நடிகர்கள் தங்கள் திரைப்புகழை வைத்துக்கொண்டு தரையிலே புகழ் பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து அரசியலிலும் நம்ம MGR மாதிரி உள்ளார போயிடலாம். ஆனால் அவர்களுடைய காலம் வேறு, அவருடைய காலம் வேறு. ஆந்திரால பார்த்தீங்கன்னா என்டி ராமாராவ் ஐயா அவரு பார்த்தீங்கன்னா அவர் தெய்வமா கும்பிடுவாங்க. அவர் வந்து கிருஷ்ணரா நடிச்சதுனால அவர் வந்து நின்னாலே வந்து எல்லா காலில் விழுந்து அவர் தெய்வமா கும்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு யாரா இருந்தாலும் இன்னைக்கு வந்து ரீல்ஸ்ல போட்டு இங்கிலீஷ் எழுதுறாங்க, யாரா இருக்கட்டும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய பேர் வந்து இப்படி வந்து வந்து பவுன்ஸ் ஆகி சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி போறப்ப திடீரென்று நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்துக்கு உள்ள வராரு. பயங்கர சர்ச்சை. ஏதாவது என்னன்னு பார்க்குறப்ப Karur பிரச்சனை, அது எல்லாமே சரியாகுது. இப்போ ஒரு எதிர்ப்பு வராமல் எதுவுமே இருக்க முடியாது. அது வந்து அரசியல் காலத்தில் வந்து எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை பாருங்க, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்னாரு. அப்போ அந்த எதையும் தாங்கும் இதயத்தை வைத்துக் கொண்டு தான் அந்த அரசியல் பயணத்தில் பயணப்படும். அரசியல் ஆகாதவர்கள், இப்போ அமிதாப் பச்சன் ஐயா இருந்தார் வட மாநிலத்தில். அவருக்கு எத்தனையோ அவர் நினைச்சிருந்தாருன்னா நாட்டினுடைய PM ஆயிருக்கலாம், பிரதம மந்திரி ஆயிருக்கலாம். ஆனால் அவர் விரும்பவில்லை. ஆனால் இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு, என்னுடைய பணி வந்து திரைப்படங்கள். ஒரு காலத்தில் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் ஓடி ஆடி நடிச்சாரு. இப்போ உட்காந்து நடிக்கிறாரு. இப்போ ஓடி ஆடி நடித்த படங்களை விட, ஷோலே போன்ற படங்களை விட அவர் உட்காந்து நடித்த படங்கள் தான் மிகப்பெரிய பேரா இருக்கு. அவருக்கு மிகப்பெரிய பதிவா இருக்கு, மிகப்பெரிய பாராட்டா இருக்கு, விருதுகளை குவிக்குது. அப்போ அவருடைய நிலைப்பாடு சரியான நிலைப்பாடு. அப்ப பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு நடிகன் வந்தா பார்க்கறதுக்கு எல்லாருமே வருவாங்க, ஒரு நடிகை வந்தா பார்க்கறதுக்கு கூட்டம் கூடும், எப்படி இருக்கிறாங்க நேரில் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடும். இதை வைத்துக்கொண்டு எல்லாரும் சொல்றதை தான் நானும் சொல்றேன், இவைகள் ஓட்டுகளாக மாறுமா என்பது மிகப்பெரிய கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. அது வந்து ஒரு தேர்தலை சந்தித்தால் தான் அது தெரியும். நடிகர் விஜய் அவர்கள் 2026 ஒரு கூட்டணி போடுறாரோ தனியாக நிற்கிறாரோ அது தெரியாது. ஒரு தேர்தலை சந்தித்தால் தான் அவருடைய அந்த செல்வாக்கு, அவருக்கு கிடைக்கிற ஓட்டு விகிதம்லாம் வந்து என்னன்னு தெரியும். நிறைய பேர் நம்பிக்கையா இருக்கிறாங்க, இல்லை சார் அவர் உடச்சு வந்துடுவார் சார், இல்லை சார் ஒரு 25%, இல்லை சார் ஒரு 50%, அதான் வேண்டாம், அது தெரிய போகுது எலெக்ஷன்ல. எனவே வந்து ரெண்டு பெரிய சக்திகள் இருக்கு. திமுகன்ற ஒரு பெரிய சக்தி இருக்கு, அதிமுகன்ற ஒரு பெரிய சக்தி இருக்கு. அவங்களாம் வந்து அதுக்கடுத்து சிறு சிறு கட்சிகள் நிறைய இருக்கு. இவங்கெல்லாம் வந்து கூட்டணி பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தன்னம்பிக்கையாக தைரியமாக அவர் களத்தில் இறங்குவதை நாங்கள் பாராட்டுறேன், ரொம்ப பாராட்டுறேன். ஆனால் எதையும் தாங்கும் இதயத்தோடு இந்த தேர்தலை அவர் சந்தித்து அவர் தன்னுடைய உண்மையான செல்வாக்கு, உண்மையான ஆதரவை தெரிவித்தால்தான் எதுவுமே நம்ம வந்து பேச முடியும்.
விஜயோட அரசியல் பாத்தீங்கன்னா வந்து அவரை வந்ததுல இருந்தே வந்து விமர்சனத்துக்கு நிறைய உள்ளாக்கப்பட்டு வராரு.
ஆமா,
அந்த வகையில வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரி ஒர்க் ஃப்ரம் அரசியல் பண்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் அவர் மேல இருக்கு.
இல்ல இல்ல அது வந்து அது எங்க வந்து அந்த நிலைப்பாடு வருதுன்னா Karur சம்பவத்தினாலதான்.
ஸோ இது எப்படி?
அதாவது வந்து எல்லாருமே இந்திய அளவுல வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு கூட்டம் வந்து எந்த யாருக்கும் வந்தது கிடையாது. அது வந்து MGR ஐயாவுக்கு தான் வந்தது. அவ்வளவு கூட்டம், சரியான கூட்டம், எங்க போனாலும் கூட்டம். அப்ப அந்த கூட்டத்துக்கு போறப்ப என்ன நடக்குது? இதுதான் பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, அனுமதி பிரச்சனை. இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. இது மாதிரி ஒரு சிக்கல்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தேர்தலுடைய வியூகத்துக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். அதனால ஒருவேளை அவர் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம். அவர் வந்து அதனாலதான் அவர் வந்து திரும்ப Karur க்கு போகாம எல்லாரும் இங்கே வரவழைச்சு அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நிதி உதவி செய்தாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்யறதால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவர் வந்து இப்போ வந்து டைம் இருக்கு, எலெக்ஷனுக்கு வரைக்கும் டைம் இருக்கு. அவர் இப்போ வந்து அதிகமா நீங்க வந்து நினைச்சு பாருங்க, அந்த Karur சம்பவம் நடக்கலைன்னா அவர் இன்னும் 10 ஊருக்கு போயிருப்பாரு. இன்னும் 10 ஊருக்கு போய் 10 ஊர்ல வந்து பயங்கர மாஸ் காட்டியிருப்பாரு. நடந்ததுனாலதான் இப்போ வந்து அவர் வந்து தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு அவர் அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. அது தவறு இல்லை, அவர் தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு அவர் யோசிக்கிறாரு. ஆனால் நம்ம தேர்தல் காலத்துல அடுத்த மாதம், அடுத்த வருடம் ஜனவரி மாதம்லாம் வந்து வெளியே வரணும். கண்டிப்பா வெளியே வந்து மக்களை சந்தித்து தேர்தலை சந்தித்து அதுக்கு பிற்பாடு ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அதுக்கு பிற்பாடு களப்பணியில நிற்பதுதான் சரியான ஒரு காரியமா நான் பார்க்கிறேன்.
விஜய் எப்படி சார் வின் பண்ணிடுவாரா?
எனக்கு தெரியலையேங்கம்மா. அதாவது என்னன்னா, நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, மற்றவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நான் பார்க்குறேன். என்னன்னா, பொதுவாக வந்து குழந்தைகள் வந்து அதிகமாக யாரையும் நேசிக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பர் ஸ்டார் Rajinikanth மேலே ரொம்ப பிரியமா இருப்பாங்க. ரொம்ப சில பேர், குறிப்பிட்ட சில பேர் மேலே குழந்தைகள் அன்பா இருப்பாங்க. ஆனால் வந்து அருமையான விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அவர் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார்கள். பெண்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், கணவன்மார்கள் எல்லாருமே அவர் மேலே ஒரு அன்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு யங் சாப் வரட்டுமே, ஒரு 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 அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு திரையில பார்த்த கதாநாயகன் ஏன் வந்து இங்கே வந்து ஒரு தமிழ்நாட்டை ஆண்டு அந்த மாதிரி ஒரு புரட்சி, அந்த மாதிரி ஒரு ஒரு இது செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு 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 கனவு நிலைப்பாடு கூட இருக்கலாம், ஒரு நம்பிக்கை கூட இருக்கலாம். அதனால வந்து வெற்றி சதவீதம் என்பது ஓரளவுக்கு இந்த புகழ் மூலமாக, இந்த ஆதரவு மூலமாக சதவிகித அடிப்படையிலே அவர் பிரிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் முழுமையான வெற்றி என்பது காலம்தான் தீர்மானிக்கும். அது காலம்தான் பார்க்கணும்.
Rajinikanth அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வரலன்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா? அது ஒரு விமர்சனம் போகுது இல்லைங்களா? அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வந்து மிக மிக சிறப்பான ஒரு மாமனிதர். முதலாவது வந்து அவர் அரசியலுக்கு வந்து சம்பந்தப்படுத்துறதே தவறு என்பது என்னுடைய கருத்து. அவருடைய எண்ணங்கள், அவருடைய பாணி, அவருடைய வாழ்வு, அவர் வந்த பாதை வந்து வேறு. திரு கமல் அவர்கள் வந்த பாதை அவருடைய இது வேறு. சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆன்மீக நாட்டம் உள்ளவர், மிகப்பெரிய ஆன்மீக நாட்டம் உள்ளவர், அது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஆன்மீக நாட்டம் உள்ளவர் எப்படி வந்து ஏன் வரேன் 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 அப்படின்னு சொல்றாருன்னா, வெளிப்படையா சொல்றேன், அது குடும்பத்தினுடைய அழுத்தமா இருக்கலாம், அல்லது உறவினர்களுடைய அழுத்தமா இருக்கலாம், இல்லை சமுதாயத்தினுடைய அழுத்தமா இருக்கலாம். நீங்க வாங்குங்க, நீங்க வந்துட்டீங்கன்னா பயங்கரமா இருக்கும், பெரிய புரட்சி வரும். ஆனால் நடுவில் வந்து அவருக்கு அந்த ஆசை இருந்தது உண்மைதான். ஆனால் நடுவில் வந்து அவருக்கு அந்த உடல்நிலை, அவரே சொல்றாரு, என்னோட உடல்நிலையும் என்னுடைய இது சரியில்லை அப்படின்னு சொல்லி மிக மிக நாகரீகமாக, எப்படி நான் தான் உதாரணம் சொன்ன பாருங்க, வட மாநிலத்தில் நடிகர் அமிதாப் பச்சன் எடுத்த முடிவை தான் இவரும் எடுத்திருக்கிறார். அந்த முடிவை வந்து நான் பாராட்டுறேன். கண்டிப்பா அவர் அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அவர் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலையும், மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பையும், மிகப்பெரிய ஒரு சோர்வையும் அவர் சந்திச்சிருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் வந்து சூப்பர் ஸ்டார் சூப்பராக இருக்கிறார், நல்ல அருமையாக வந்து படங்கள் நடிக்கிறாரு, பார்க்குறப்பே அழகா இருக்கிறாரு. எனவே வந்து அவர் எடுத்த நிலைப்பாடை 100க்கு 200% நான் வரவேற்கிறேன், நான் மதிக்கிறேன்.